ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா செம்ம டேஸ்டியான பச்சை பயிர் பிரியாணி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க பிரியாணி கேட்குறத தவிர விட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதை விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலில் பச்சை பயிர் ஒரு சின்ன டம்ளர் பச்சை பயிர் எடுத்து நான் போட்டிருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கோங்க. கலர் மாறிட்டு வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்தா போதும். ரொம்ப வறுத்துட்டிங்கன்னா கல் மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. பிரியாணி இலை, கல்பாசி, ஏலக்காய், பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டுட்டு பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கோம். இதையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. கைவிடாமல் கலரி விட்டுட்டே இருங்க. இப்போ தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி நான் எடுத்திருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. பார்த்திங்களா, எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ நான் பிரியாணி மசாலா எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டுக்கோங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சதாலும் சரி, கடையிலேருந்து வாங்கினதுனாலும் சரி. உப்பு கொஞ்சம் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனிங்கன்னா கொஞ்சம் வெந்துடும். இப்போ நம்ம இது நம்ம பொடி பண்ணியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பச்சை பயிறு, அந்த பொடியை நான் இதில் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த லெவலுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா நான் தண்ணி பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. பாஸ்மதி அரிசி நான் ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். நான் ஆல்ரெடி கழுவி ஊற வச்சுருக்கிறேன் அந்த அரிசியை. இப்போ மூணு டம்ளர் கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் நல்லாயிருக்கும், பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்கன்றதுக்காக நான் இந்த மாதிரி செஞ்சேன். கொஞ்சம் நீங்கள் பல பலன்னு வேணுன்னா தண்ணி கல அளவு கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு ஆல்ரெடி ஃபஸ்ட்டு போட்டிருக்கனால இந்த தேவையான அளவு மட்டும் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நெய் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் விட்டால் போதும். கொஞ்சமாக நெய் விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோம் இல்லைங்களா பாஸ்மதி அரிசி, இதை அதில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த தண்ணியிலே பச்சை பயிரும் வெந்து வந்துடும். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்களா, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொதி வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம விசில் போட்டுடலாம். கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். நம்ம பச்சை பயிரை அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக சூப்பரான பச்சை பயிறு பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு கிளறி விட்டுட்டு எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். செம்ம சூப்பரான பச்சை பயிறு பிரியாணி வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் வந்து தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் தக்காளி பச்சடி எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் மீல் மேக்கரை நான் பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதோட தொட்டு சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.